இப்போ நம்ம பார்க்க போகிறது எடுத்துக்காட்டு அஞ்சு புள்ளி ரெண்டு ஒன்பது கொஷின் பாருங்கள். X square plus six x plus four y plus five equal zero என்ற பரவளையத்திற்கு ஒன்று கமா மைனஸ் மூணு என்ற புள்ளியில் தொடுகோடு மற்றும் செங்கோட்டு சமன்பாடுகளை காண்க. இப்போ நமக்கு ஒரு சமன்பாடு கொடுத்துட்டாங்க. இந்த சமன்பாட்டுக்கான புள்ளி பார்த்தீங்கன்னா ஒன்று கமா மூணு கொடுத்துருக்காங்க. இந்த இது பரவளையம் அப்படின்றது அவங்களே மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த பரவளையத்தை வச்சு இந்த புள்ளியை பேஸ் பண்ணி இதுக்கான தொடுகோட்டு சமன்பாடு என்ன, செங்கோட்டு சமன்பாடு என்னன்றதை ஃபார்முலா படி ப்ரூவ் பண்ண போகிறோம். நாங்கள் பார்க்கலாம். பாருங்கள், இப்போது கொடுத்துருக்க பரவளையமும் எடுத்து எழுதியாச்சு, புள்ளி எடுத்து எழுதியாச்சா. இப்போது இந்த எக்ஸ் ஸ்கொயர் இருக்குது, எக்ஸ் இருக்குது, ஒய் இருக்குது. இப்போ எப்படி இதை மாற்றலாம் பாருங்கள். இப்போது எக்ஸ் ஸ்கொயர் அப்படின்னா எக்ஸ் ஸ்கொயர்னும் போது இது வந்து x one sorry x into x one நம்ம எழுதுவோமா? எக்ஸ் ஒன் எனவும் ஒய் ஸ்கொயர் அப்படின்னும் போது எழுதுவோம் ஒய் இன்ட்டு ஒய் ஒன் எனவும் எழுதுவோமா? அதே போல் பாருங்கள் அதே போல் பாருங்கள் எக்ஸ் ஸ்கொயர் எழுதிட்டோம், ஒய் ஸ்கொயர் எழுதிட்டோம். அப்போ எக்ஸுன்னும் போது இப்படி எழுதுவோம், ஒன்று divide by two into x plus x one எழுதுவோமா? அதே போல் பாருங்கள், ஒய்ன்னும் போது இப்படி எழுதுவோம், ஒன்று divide by two into y plus y one எழுதுவோமா? அப்போ அதுபடி இங்கே என்ன கொடுத்துருக்காங்க, எக்ஸ் ஸ்கொயர் இருக்குது, எக்ஸ் இருக்குது, ஒய் இருக்குது. அப்போ இந்த டேர்ம் வந்து இதுக்கு பதில் இங்கே அப்ளை பண்ணால் பாருங்கள், இங்கே எக்ஸ் ஸ்கொயர்னு இருக்கா? எக்ஸ் ஸ்கொயர்னால் என்ன வரும் எழுது எடுத்து அப்ளை பண்ணுவோம், x into x one plus six x இருக்குது, சிக்ஸ் போட்டுக்கலாம். எக்ஸுக்கு போய் என்ன இருக்குது, one divide by two into x plus x one, சரிங்களா? ப்ளஸ் ஃபோர் ஒய்க்கு என்ன இருக்குது, ஒய்க்கு பதில் one divide by two into y plus y ஒன்னா ப்ளஸ் அஞ்சு ஈக்குவல் ஜீரோவா? இங்கே பாருங்கள், ரெண்டு வகுத்தில் இருக்குது, ஆறு பெருக்கல் இருக்குதா? ஒரு ரெண்டு ரெண்டு மூணு ரெண்டு ஆறா? ரெண்டு வகுத்தில் இருக்குது, நாலு பெருக்கல் இருக்குது, ஒரு ரெண்டு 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 நாலு. இப்போ எடுத்து எழுதும்போது என்னாகும், x into x one plus மூணு, இப்போ மூணு இன்ட்டு ஒன்று, இப்போ என்ன வரும், மூணு. இந்த உள்ள இருக்கிற எக்ஸ் ப்ளஸ் எக்ஸ் ஒன் அப்படி வருமா? ப்ளஸ் ரெண்டு இன்ட்டு ஒன்று ரெண்டு தான். உள்ள இருக்கிற y plus y one plus அஞ்சு ஈக்குவல் ஜீரோ, சரிங்களா?
பாருங்கள், எக்ஸு இன்ட்டு எக்ஸ் ஒன், இந்த மூணு இப்போ பெருக்கல் இருக்குது. அப்போ மூணு எடுத்து எக்ஸ் கூட பெருக்கணும் என்ன ஆகும்? மூணு எக்ஸ்னு வருமா? இதே மூணு எடுத்து எக்ஸ் ஒன் கூட பெருக்கணும்னா ப்ளஸ் மூணு எக்ஸ் ஒன்று வருமா? ப்ளஸ் ரெண்டு இன்ட்டு ஒய் ரெண்டு ஒய்னு வருமா? அடுத்து பாருங்க, ரெண்டு இன்ட்டு ஒய் ஒன் ப்ளஸ் ரெண்டு ஒய் ஒன்று வருமா? Plus five equal zero. இப்போ எல்லாமே இப்போ பிரித்து எழுதியாச்சு. இப்போது நமக்கு என்ன புள்ளி கொடுத்துருக்காங்க பார்த்தீங்கன்னா, புள்ளி என்ன? ஒன்று கமா மைனஸ் மூணு என்ற புள்ளியை கொண்டு ஃபஸ்ட் என்ன கேட்டிருக்காங்க? தொடுகோடு கண்டுபிடிக்கலாமா? பாருங்கள், ஒன்று கமா மைனஸ் மூணு மூணு என்ற புள்ளியை கொண்டு தொடுகோட்டின் சமன்பாடு. சரிங்களா? அப்போது இது என்ன பண்ணலாம்? இந்த புள்ளியை இதை வந்து எக்ஸ் ஒன் அப்படின்னு எடுத்துக்கலாம், இதை ஒய் ஒன் அப்படின்னு எடுத்துக்கலாமா? இப்போ இங்கே வேறு அப்ளை பண்ணும்போது எக்ஸ் அப்படியே வரும். எக்ஸ் ஒன் என்ன ஒன்று ப்ளஸ் மூணு இன்ட்டு எக்ஸ் அப்படியே வரும், ப்ளஸ் மூணு இன்ட்டு எக்ஸ் ஒன் என்ன ஒன்று ப்ளஸ் ரெண்டு ஒய் ப்ளஸ் ரெண்டு இன்ட்டு ஒய் ஒன் பார்த்திங்கன்னா மைனஸ் மூணு ப்ளஸ் அஞ்சு ஈக்குவல் ஜீரோ. ஒன்று இன்ட்டு எக்ஸ் பார்த்திங்கன்னா எக்ஸ் தான் வரும், ப்ளஸ் இந்த மூணு எக்ஸ் வரும், ப்ளஸ் மூணு இன்ட்டு ஒன்று மூணு ப்ளஸ் ரெண்டு ஒய் ப்ளஸ் ரெண்டு மைனஸ் மூணு ப்ளஸ் இன்ட்டு மைனஸ் மைனஸ் ரெண்டு இன்ட்டு மூணு ஆறு ப்ளஸ் அஞ்சு ஈக்குவல் ஜீரோ. சரிங்களா? இப்போது இங்கே ஒரு எக்ஸ் இருக்குது, இங்கே ஒரு இங்கே மூணு எக்ஸ் இருக்குது, இங்கே ஒரு எக்ஸ் இருக்குது, கூட்டிக்கலாமா? இப்போ நாலு எக்ஸு. அடுத்து ஒய்யா ரெண்டு ஒய் இருக்குது. அடுத்து பாருங்கள், மைனஸ் ஆறு, இங்கே மூணு இருக்குது, இங்கே அஞ்சு இருக்குது, கூட்டிக்கலாமா? இப்போ மூணையும் அஞ்சையும் கூட்டினா எட்டு, இங்கே ஒரு மைனஸ் ஆறு, இப்போ கழிச்சா ரெண்டா, ப்ளஸ் ரெண்டுன்னா எட்டு வந்து ப்ளஸில் இருக்குது, அப்போ ப்ளஸ் ரெண்டு ஈக்குவல் ஜீரோ. இப்போ இங்கே ரெண்டு, இங்கே ரெண்டு, இங்கே நாலு இருக்கா? அப்போ காமனாக இது எல்லாமே ரெண்டால் வகுப்படுமா? அப்போது ரெண்டால் வகுக்க ரெண்டில் வந்து நாலு இன்ட்டு எக்ஸ் டிவைட் பை ரெண்டு ப்ளஸ் ரெண்டு ஒய் டிவைட் பை ரெண்டு ப்ளஸ் ரெண்டு டிவைட் பை ரெண்டு ஈக்குவல் ஜீரோ டிவைட் பை ரெண்டு அப்படின்னு வருமா? ஒரு ரெண்டு ரெண்டு, ரெண்டு ரெண்டு நாலா, ஒரு ரெண்டு ரெண்டு, ஒரு ரெண்டு ரெண்டு, ஒரு ரெண்டு ரெண்டு, ஒரு ரெண்டு ரெண்டு, ஜீரோவால் எதை பிறக்குனால ஒருத்தாலும் ஜீரோ தான் கிடைக்கும். அப்போ எடுத்து எழுதிக்கலாமா? இப்போ ரெண்டு எக்ஸ் ப்ளஸ் இங்கே ஒன்று ஒய், அப்போ ஒன்று போட்டாலும் ஒன்று தான், போடலாலும் ஒன்று தான், ப்ளஸ் ஒன்று ஈக்குவல் ஜீரோவா? அப்போ நமக்கு தேவையான தொடுகோட்டின் சமன்பாடு பார்த்தீங்கன்னா two x plus y plus ஒன்று ஈக்குவல் ஜீரோ. சரிங்களா? அடுத்து என்ன கேட்டிருக்காங்க? செங்கோட்டுக்கான சமன்பாடு கேட்டிருக்காங்களா?
இப்போது செங்கோட்டுக்கான சமன்பாடு கண்டுபிடிக்கணுமா? இப்போ சமன்பாடு பார்த்தீங்கன்னா இப்போ இந்த இதில் மட்டும் கரெக்டாக கவனம் வாட்ச் பண்ணுங்கள். இப்போ தொடுகோட்டுக்கு என்ன சமன்பாடு கொடுத்துருக்காங்களோ அதில் பார்த்தீங்கன்னா இங்கே எக்ஸுக்கு என்ன, இப்போ செங்கோட்டுக்கு மாற்றி நம்ம எழுதும் போது எக்ஸுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நம்பர் இருக்குது பார்த்தீங்களா, எக்ஸுக்கு நம்பரை ஒய்க்கும் ஒய்க்கு நம்பரை எக்ஸுக்கும் மாற்றி எழுதணும். சரிங்களா? இது ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இதை மாற்றி எழுதிக்கலாம். அப்போது ஒய்க்கு நம்பர் எக்ஸுக்கு எழுதணுமா? அப்போ ஒய்க்கு என்ன ஆகுது? ஒன்று. அப்போ என்ன வரும்? ஒன்று எக்ஸ்னு வருமா? அடுத்து எக்ஸுக்கு எனக்கு ரெண்டு, அப்போது ரெண்டு ஒய்னு வருமா? அடுத்து எழுதியாச்சா? இன்னொன்று இப்போது ஒன்று இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இங்கே ப்ளஸ்ன்னு தான் கொடுத்துருக்காங்க. பட் இங்கே எடுத்து எழுதும் போது ஒன்று எக்ஸுக்கோ இல்லை ஒய்க்கோ ரெண்டில் எதுக்கோ ஒன்று மைனஸ் பண்ணணும். சரிங்களா? இப்போது ஃபஸ்ட்டு பாருங்கள், ஒய்க்கு மைனஸ் போடும்போது ரெண்டில் எதனா ஒன்றுக்கு போட்டால் போதும். ப்ளஸ் இங்கே வந்து கே அப்படின்னு போடுவோம். கேன்னா இதனோட மதிப்புக்கு செங்கோட்டுக்கு கே எடுப்போம். இதனோட மதிப்பை கண்டுபிடிச்சி நம்ம அப்ளை பண்ணாதான் இதுக்கான சமன்பாடு என்ன அப்படின்றது நமக்கு தெரியும். அதனால் ப்ளஸ் கே ஈக்குவல் ஜீரோ. பாருங்கள், இதுக்கான கிலோ முன்னாடி நம்பர் எடுத்து இங்கே எழுதியிருக்கோம், இதுக்கான நம்பர் இங்கே எழுதியிருக்கோம், ரெண்டில் ஒன்று குறி மாற்றிருக்கோம். சரிங்களா? ஒய்க்கு தான் மாற்றணும்னு இல்லை, எக்ஸுக்கு வேணாலும் மாற்றிக்கலாம். ப்ளஸ் நம்ம கண்டுபிடிக்க வேண்டியது கே, அதங்க போட்டிருக்கோம். சரிங்களா? ஈக்குவல் ஜீரோ. சரிங்களா? இப்போ என்ன புள்ளி கொடுத்துருக்காங்க? ஒன்று கமா மைனஸ் மூணு கொடுத்துருக்காங்களா? ஒன்று கமா மைனஸ் மூணு என்ற புள்ளி வெளி. சரிங்களா? இந்த புள்ளி பார்த்திங்கன்னா இதில் அப்ளை பண்ண போகிறோம். முன்னே எக்ஸ் ஒன் ஒய் ஒன்னு எடுத்தோம், இங்கே எக்ஸ் இது இது ஒய்னு எடுக்க போகிறோம். சரிங்களா? இப்போ இங்கே ஒன்று இருக்கா? இங்கே ஒன்று போட்டாலும் ஒன்று தான், போடலாலும் ஒன்று தான். எக்ஸ்னோட மதிப்பு ஒன்று மைனஸ் டூ இன்ட்டு ஒன்னோட மதிப்பு மைனஸ் மூணு ப்ளஸ் கே ஈக்குவல் ஜீரோ. சரிங்களா? இப்போ ஒன்று மைனஸ் மைனஸ் ப்ளஸ்ஸு ரெண்டு மூணு ஆறு ப்ளஸ் கே ஈக்குவல் ஜீரோ. அடுத்து இங்கே ஏழா ப்ள ஏழு ப்ளஸ் கே ஈக்குவல் ஜீரோ. இந்த வாங்கிற ப்ளஸ் ஏழு போச்சு மைனஸ் ஏழா, மைனஸ் கே ஈக்குவல் மைனஸ் ஏழு. சரிங்களா? இப்போ பாருங்கள், இப்போ கேக்கு மைனஸ் ஏழு கண்டுபிடிச்சிருக்கோமா? இதை இங்கே அப்ளை பண்ணால் நமக்கு செங்கோட்டுக்கான சமன்பாடு கிடச்சிருமா? அப்ளை பண்ணும்போது ஒன்று எக்ஸ் ஒன்று போட்டாலும் ஒன்று தான், போடலாலும் ஒன்று தான். இப்போ எக்ஸ் மட்டும் போட்டுக்கலாம். X minus two y plus k, கேனோட மதிப்பு minus plus two minus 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 ஏழு ஈக்குவல் ஜீரோ. சரிங்களா? இப்போ சிங்கிள் ஒன் சமன்பாடு நமக்கு கிடச்சிருச்சு. பிளாக்ல எழுதிக்கோங்க.
நீங்கள் அதே இந்த இடத்துல வந்து இந்த ஃபார்மில் எ எக்ஸுக்கு மைனஸ் கொடுத்து ஒய்க்கு ப்ளஸ் கொடுத்தாலும் சேம் இதே ஆன்சர் தான் கிடைக்கும். இது சைடில் போடுறேன், ஏன்னா ஒன்று போட்டால் போதும். இப்போ இதுக்கு ஒய்க்கு போட்டோம். சப்போஸ் இந்த இடத்துல நான் வந்து எக்ஸுக்கு போடுறேன் அப்படின்னு நீங்கள் போட்டிங்கன்னா என்ன வரும்? மைனஸ் ஒன்று எக்ஸ்னு வருமா? ப்ளஸ் ரெண்டு ஒய்னு வருமா? ப்ளஸ் கே ஈக்குவல் ஜீரோன்னு கிடைக்குமா? அப்போது இதே போல் இந்த ஒன்று கம்மா மைனஸ் மூணு இந்த புள்ளியை வந்து இதில் அப்ளை பண்ணலாமா? அப்ளை பண்ணும்போது எக்ஸ்னு எடுத்துப்போம், இது ஒன்று எடுத்துப்போம். மைனஸ் ஒன்று எக்ஸனோட வேல்யூ ப்ளஸ் ஒன்று ப்ளஸ் ரெண்டு இன்ட்டு ஒன்னோட வேல்யூ மைனஸ் மூணு plus k equal zero. Minus ஒன்று இன்ட்டு ப்ளஸ் ஒன்று மைனஸ் ஒன்று ப்ளஸ் ரெண்டு மைனஸ் மூணு ப்ளஸ் இன்ட்டு மைனஸ் மைனஸ் ரெண்டு இன்ட்டு மூணு ஆறு ப்ளஸ் கே ஈக்குவல் ஜீரோவா? அடுத்து பாருங்கள், ஆறு மைனஸ் ஆறு மைனஸ் ஒன்று குறி ஒரே மாதிரி கட்டினா கூட்டினா மைனஸ் ஏழு ப்ளஸ் கே ஈக்குவல் ஜீரோவா? இந்த பக்கம் மைனஸ் ஏழாக எடுத்து கொஞ்சம் ப்ளஸ் ஏழாக மாறுமா? இப்போ கே ஈக்குவல் ப்ளஸ் ஏழு. இப்போ இந்த ப்ளஸ் ஏழுன்றதை அப்ளை பண்ணலாமா நம்ம எடுத்துக்க சமன்பாட்டில்? இப்போது minus x plus two y plus ஏழு ஈக்குவல் ஜீரோ. இப்போ இங்கே மறுபடியும் மைனஸ் இருக்கா? இப்போ இந்த மைனஸை கேன்சல் பண்ணணும். அப்போ என்ன பண்ணலாம்? மைனஸால் பெருக்கலாமா? மைனஸால் பெருக்க. அப்போ மைனஸால் பெருக்கும் போது இங்கே plus plus x minus into minus plus x ம minus into plus minus two y minus into plus minus seven equal zero. ரெண்டுத்துக்கும் சேம் ஒரே சமன்பாடு தான். சரிங்களா?